அரியலூரில் 100% வாக்களிப்பது குறித்து ஆட்டோ விழிப்புணர்வு பேரணி. தமிழகத்தில் வரும் 19ஆம் தேதி நாடாளுமன்ற தேர்தல் நடைபெறுவதை ஒட்டி கோலப்போட்டி, உணவு திருவிழா உள்ளிட்ட பல்வேறு வகையான விழிப்புணர்வு பிரச்சாரங்கள் அரியலூர் மாவட்ட நிர்வாகத்தின் சார்பில் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது. இந்த நிலையில் இன்று ஆட்டோக்கள் மூலம் பொதுமக்கள் 100% வாக்களிப்பது குறித்து விழிப்புணர்வு பேரணியை மாவட்ட ஆட்சியர் ஆனிமேரி ஸ்வர்ணா கொடியசைத்து தொடங்கி வைத்தார். மேலும் ஆட்டோக்களில் 100% வாக்களிப்பதன் அவசியம் குறித்து ஸ்டிக்கரை ஒட்டி விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டது.